கொளுத்துற வெயிலுக்கு உடம்ப நல்லா ஜில்லுன்னு கூலாக வச்சுக்கிறதுக்கு Paal Sarbat ஆரோக்கியமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் செய்ய போகிறோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Paal Sarbat செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பத்து முந்திரி பருப்பு, பத்து பாதாம், வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது அடுப்பில் அரை லிட்டர் பாலோட கால் லிட்டர் தண்ணி சேர்த்து வச்சுட்டு இப்போ அரைச்சிருக்க இந்த நட்ஸ் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நான் பசும்பால் எடுத்திருக்கேன், அதனால ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த பாலை நல்லா காய்ச்சிக்க போகிறேன். நீங்கள் வந்து பேக்கெட் பால் எடுத்திருந்தீங்கன்னா பால் கொதிச்சதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கால் கப்பு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பக்குவம் வரணும், அது வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு கண்ணாடி பக்குவம் வந்திருக்கு. இந்த பக்கம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த வேக வச்ச ஜவ்வரிசியை ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சுட்டு ஜவ்வரிசியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நல்லா ஜில்லுன்னு இருக்கிற ஐஸ் வாட்டர் ஊற்றி இந்த ஜவ்வரிசியை லைட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜவ்வரிசியை பாதிக்கு பாதி வேக வச்சுட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி இருக்கிற மாதிரி அப்படியே வச்சுடுங்க. அந்த தண்ணியோட சூட்லேயே ஜவ்வரிசி முழுமையாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட சூடே இல்லாமல் நல்லா அலசி வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அரை கப்பு சீனியை இந்த மாதிரி பரத்தி சேர்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சீனி லைட்டாக உருகிட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் கலந்து விடாமல் இதை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சீனி முழுமையாக கரைஞ்சிட்டு இது போல் டார்க் கலர் வர வரைக்கும் காய்ச்சிக்கோங்க. கருகிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போது இது மாதிரி கேரமல் ரெடியானதும் இது கூட கால் கப்பு சுடுதண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கட்டியான மாதிரி தான் இருக்கும். கரண்டி வச்சு கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்துல இந்த கட்டி நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ அவ்வளோதான், கேரமல் ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்சுருந்த பால் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல ஜவ்வரிசி, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கணும், அப்போ தான் இந்த சர்பத் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த பாலை வந்துட்டு இது போல் ஒரு கண்ணாடி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். உங்ககிட்ட இது போல் ஜார் இல்லைன்னா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே பாதி ஆப்பிளை கிரீட்டரில் வச்சு இது மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வாழைப்பழம் இருந்துச்சுன்னா ஒரு வாழைப்பழத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக நட்ஸையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம காய்ச்சி வச்சுருக்க கேரமலையும் ஊற்றிட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க.
அவ்வளோதான், பால் சர்பத்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி நாம் இதை கிளாஸுக்கு மாற்றிட்டு குடிக்க வேண்டியது தான். நல்லா ஜில்லுன்னு குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கிளாஸில் கொஞ்சமாக ஐஸ் டியூப் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சர்பத்தை ஊற்றிட்டு குடிங்க. நல்லா ஜில்லுன்னு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஜில்லுன்னு குடிக்க விருப்பம் இல்லாதவங்க சும்மா கிளாஸில் ஊற்றிட்டு நீங்கள் குடிச்சிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த கேரமல் Paal Sarbat உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த Paal Sarbat ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.